வணக்கம் நண்பர்களே. மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைய பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான தை மாதத்திற்கான பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். இந்த 2026 ஜனவரி மாதம் அண்டு பிப்ரவரி மாதம், இதில் 15 நாள், அது 15 நாள், இந்த நாட்கள் வந்து மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து லாபாதிபதியாகவும் இந்த காலத்தில் உங்களுக்கு உச்சம் பெறக்கூடிய இந்த காலம் பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை ரீதியாக மிகச்சிறந்த மிகச்சிறப்பான மேன்மையை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு குட் நியூஸோட இந்த பதிவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். காரணம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பழமொழிக்கு ஏற்ப மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் அமையப்போகிறது. நண்பர்களே, இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பதிவுக்கான கருத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் ஆகிய தனஸ்தானம், பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடம், இந்த வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுறாரு. உங்கள் ராசிநாதனான குரு பகவான் 4ஆம் இடம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலமாகவும், சனி பகவான் உங்கள் ராசியில் ஜென்ம சனியாக எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு டீச்சிங்கை வந்து இப்போ கொடுத்துட்ருக்கிறாரு. அதற்கான காலத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இருக்கிறீங்க. ராகு மற்றும் கேது பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த தை மாதத்தை நாம் சந்திக்கப் போகிறோம். நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி இந்த கிராப் வந்து கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக தான் இருக்க போகுது. இதனுடைய பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற போது சின்ன சின்ன அந்த சவால்கள் அப்படிங்கிறது எல்லா ராசி நட்சத்திரத்துக்கும் இருக்கும். இதே மாதிரி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கும் கொஞ்சம் இது சவால்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜெயிக்க முடியும். எவ்வளவு சவால் இருந்துச்சுனாலுமே அதை வந்து ஜெயிக்கக்கூடிய காலமாக தான் அந்த காலம் இருக்க போகுது. புதிய முதலீடு செய்யணும், புதுசாக இன்னொரு பிஸ்னஸ் சைடு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், இல்லை அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்தலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த தை மாதம் அதற்கு சாதகமாக இருக்கும். கோச்சாரத்தில் சாதகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணலாம். நிதிநிலையை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டில் வந்து உச்சம் பெறக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். இந்த காலம் வந்து பொருளாதாரம் வந்து ஓரளவு திருப்திகரமானதாக இருக்கும். இத்தனை நாளாக வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு 5ஓ 10ஓ நம்ம கையில் வச்சுருக்கிறோம், பர்ஸில் பணம் இருக்குது, பேங்கில் கொஞ்சம் பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக கடன் கட்டவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கடனை கூட கொஞ்சம் கட்டுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி இந்த செவ்வாய் ஓரையில் அது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அனாவசியமான செலவை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க.
இன்றைக்கி எல்லாமே வந்து அவசியம்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் ஒரு சினிமாவுக்கு போகலான்னு நினைப்போம். ஃபெஸ்டிவல் டைமில் ஒரு வீட்டில் ஒரு நல்லது கெட்டது பண்ணி சாப்பிட்லான்னு நினைப்போம். ஸோ வந்து இது சரியாக தப்பான்னு யோசிக்க முடியாது. பட் ஆனால் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாருங்கள். அவசியம் தானா இப்போதைக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பண்ண வேண்டிய காலத்தில் இப்போ இருக்கிறனால கொஞ்சம் அந்த நிதிநிலையில் கொஞ்சம் பெட்டராக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் நிறையா சுப நிகழ்ச்சிகள் தை மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. தை மாதம் வந்து நம்ம எப்போ வாசலில் சூரியன் பொங்கல் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ இருந்தே சூப்பராக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிள்ளைகளால் பெருமை உண்டாவது, ஒரு புரிதல் உண்டாவது, சுப நிகழ்ச்சி தை மாதத்தில் திருமணம் நடக்கிறது, குழந்தை பேர், பிஸ்னஸுக்கு பார்ட்னர்ஸு வந்து கிடைக்கிறது, புதிய குடும்ப நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் உறவுகளுக்குள், குடும்பத்தில், குடும்ப பெரியோர்களிடம், உங்களுடைய தொழில் பார்ட்னரிடம் தேவையில்லாத தேவையற்ற அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அவங்க ஏதாவது பேசுனா கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் கடந்து வந்துட்டு அப்புறமா புரிய வைங்க. இல்லைப்பா நீங்கள் இப்படி பேசியிருக்கக்கூடாது, பட் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது இப்படி இருந்துச்சு, அதனால தான் நான் இப்படி சொன்னேன், ஸோ அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரேவதி நட்சத்திர சகோதரிகளுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, அலுவலகத்துலேயும் சரி குடும்பத்துலேயும் சரி ஏற்கனவே பெரிய பொறுமைசாலி, பொறுப்புசாலி, பொறுப்பு நிறைய உங்களுக்கு இருக்கும். இன்னும் நிறைய பொறுப்புகள் உங்களை தேடி ஆன் the வே அப்படின்னு தான் சொல்லணும் சகோதரிகளுக்கு. அந்த பொருளாதார சுதந்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையாவே இருக்கும். ப்ரீ டிசிஷன் நீங்கள் ஃபேமிலிலையும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி, உங்கள் ஆஃபீஸ்லேயும் சரி, உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு, உங்களுடைய நிதிநிலை சார்ந்து ஃபினான்ஸ் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு முடிவுக்கு எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதோட குடும்ப உறுப்பினர்களுக்காக கொஞ்சம் செலவு, சுப செலவாவது நீங்கள் வந்து கையில் சேமித்து வச்ச காசு எடுத்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து கவனிச்சுக்குங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இது ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறனால மனசு வந்து அலைபாயும், படிக்கலாமா வேண்டாமா, மந்தத்தன்மை, இது இன்றைக்கி படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் தள்ளி போடுறது, இதெல்லாமே இருக்கும். இது வந்து நீங்கள் கடின உழைப்பு பண்ணீங்க அப்படின்னா நல்ல மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த காலத்தில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேணும். அதே போல் நீங்கள் நீட் மாதிரி போட்டித் தேர்வு எழுதுறீங்க, இந்த டிஎன்பிஎஸ்சி மாதிரி தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வரும். என்ன தான் வந்து நீங்கள் சனி திசையில் இருந்தாலுமே அரசு சம்பந்தமான வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தை மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அல்லது இந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்திலுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதுமே நிறையா இருக்குது. அதற்கு சரியான முறையான முயற்சிகளை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சாதகமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சாதகமான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது காத்துட்டு இருக்குது. மாணவர்களும் சரி, படித்து முடித்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் சரி, உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்குதுங்கிறனால நீங்கள் முறையாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறனுடைய பர்சன்டேஜ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னா வயிறு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேஸ்ட்ரிக் பிரச்சனை, சாப்பிட்டது சேரல, அல்லது ஓவராக சாப்பிட்டோம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பிஸ்னஸ் டென்ஷனு, இதனால் என்ன ஆகுது, மன அழுத்தம் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இதுக்கு என்ன செய்யணும்? மனதை அமைதிப்படுத்தக்கூடிய தியானம் செய்யலாம், அல்லது ஒரு நடைய பயிற்சி செய்யலாம், அல்லது ஒரு சைக்கிள் பயிற்சி செய்யலாம், அல்லது வீட்டிலேயே வந்து ஒரு யோகா பயிற்சி மாதிரி ஒரு முயற்சியாவது செய்யலாம், அல்லது மனதிற்கு பிடித்த பாடல்களை போட்டு ஒரு சின்னதாக டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்படியெல்லாம் நீங்கள் ஒரு உடலுக்கு உழைப்பை தரும்போது, மனதிற்கு அமைதியை கொடுக்கும்போது ஆரோக்கியம் அப்படிங்கிறது சூப்பராக உங்களுக்கு மாறும். அதே நேரத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நாள்பட்ட ஒரு வாழ்வியல் நோயால் நீங்கள் ஏதாவது சிரமப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் வந்து ஒரு முறையான சரியான மருத்துவம் மருந்துகள் கிடைத்து உங்கள் நோய் வந்து கட்டுக்குள் வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கிறனால ஒரு சரியான முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் ரேட்டை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே இது வந்து ஒரு சனி திசை காலம் அப்படிங்கிறனால நல்லதே நடந்துகிட்டு இருக்கும்போது நாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். கெட்டது நடக்கும்போது நீங்கள் கேஷுவலாக இருந்துக்கலாம், ஆனால் நல்லது நடக்கும்போது ரொம்ப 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 நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்கான காலம்தான் அது. நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்குது. அது ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படின்னு இருந்துச்சுனாலுமே பண வரவு, பிஸ்னஸ்ஸு ஓரளவுக்கு ஓகே, நம்ம கடன் வாங்காமல் இந்த காலத்தை கடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தை மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, லாபஸ்தான உச்சம் அப்படிங்கிறனால என்ன ஒன்றுனா, செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்வதும், அதே போல் முருகப்பெருமானுக்கு அதே அன்னைக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்பு. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏழை எளியோருக்கும் ஆதரவற்றோருக்கும் குறிப்பாக மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் நீங்கள் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, கம்பளி இது மாதிரி வந்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல பரிகாரமாகவும் இந்த பரிகாரம் இருக்கும். அதே மாதிரி சனி பகவானுடைய தாக்கம் குறையணும் அப்படின்னா சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபமோ அல்லது வந்து எள் தீபமோ போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். மறக்காமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வெற்றிலை மாலை சாற்றி நெற்றியில் வந்து வெண்ணெய் வைத்து நீங்கள் ஆஞ்சநேய பெருமானுக்கு நெற்றியில் வெண்ணெய் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த வெண்ணெய் எப்படி உருகுதோ அதுபோல் உங்களுடைய கஷ்டங்கள் உருகும். அப்படிங்கிறனால ஆஞ்சநேயர் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது சனியினுடைய கடுமையான தாக்கத்திலிருந்து குறைக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் செய்யலாம். இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தினமும் காலையில் நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறீங்க, வியாபாரத்துக்கு கிளம்புறீங்க அப்படின்னு வீட்டு விட்டு கிளம்பும்போது மெயின் ரோடு வரத்துக்குள்ளேயே எப்படி ஒரு விநாயகர் கோயிலை நீங்கள் கடந்துருவீங்க. அப்படி நீங்கள் கடந்து வரும்போது விநாயகர் பெருமான் வழிபாடு இங்கே ஒட்டுமொத்த வழிபாட்டுக்கும் ஈக்குவலானதாக இந்த சனி திசை காலத்தில் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ முழுமுதற் கடவுளான இந்த விநாயகர் பெருமான் வழிபாட்டை நீங்கள் அனுதினமும் வேலை கிளம்பும்போது செய்யுங்க. அதே போல் சங்கடகரா சதுர்த்தி வர்ற அன்னைக்குமே விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை கோர்த்தோ அல்லது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கொடுத்தோ நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த சனி திசை காலம் அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஓரளவுக்கு கஷ்டம் இல்லாமல், கடன் இல்லாமல், நோய் இல்லாமல் கடந்து வரத்துக்கு அதற்கான வழியை இறைவன் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது முழு மனதோடு நம்பிக்கையுடன் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரங்களை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இறக்கக்கூடிய வரக்கூடிய தீ வினைகளிலிருந்து நாம் தப்பிச்சிக்க முடியும். அப்படின்னால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இந்த தை மாதத்தில் நீங்கள் செய்யலாம். தை பிறக்கப் போவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து, கடன் எல்லாம் குறைந்து, நோய்கள் எல்லாம் களைந்து புதிய வழி உங்களுக்கு பிறக்க இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் நம்புங்க. உங்களுக்கான சித்தர் யார் அப்படிங்கிறதுக்கான அந்த பதிவு இதுக்கு முன்னாடி பதிவில் நான் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் அந்த சித்தர் வழிபாட்டையும் ஜீவசமாதி வழிபாட்டையும் நீங்கள் செய்யலாம். ஸோ இன்றைக்கி பிரார்த்தனை மட்டும்தான் ஒரு சிறந்த ஒரு தீர்வாக இந்த காலத்தில் இருக்குது. ஒரு பழமொழியே இருக்குது, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிறது. இது சரியாக நான் சொல்லியிருக்கேனான்னு தெரியல. இந்த பழமொழி சரியாக தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் மறுபடியும் தை திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவு ஒரு கோச்சார பலன், இந்த தை மாதத்திற்கான பலன் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்னால உங்களுடைய அஸ்ட்ராலஜர்கிட்ட உங்களுடைய சுயஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அவர் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இன்னும் சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு ஒரு பயனுள்ள பதிவாகவும் வழிகாட்டுதலாகவும் விழிப்புணர்வு மற்றும் ஒரு எச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பட்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.